எல்லாருக்கும் வணக்கம். Law number 40, despise the free lunch. இலவசமாய் கொடுப்பதை இகழ்ந்து ஒதுக்குங்கள், இகழ்ந்து தூர எறிங்க அப்படிங்கிறது. ரீசெண்டாக சர்க்கார் படத்தில் வந்து டைரக்டர் ஏஆர் முருகதாஸ் வந்து இதை பற்றி அழகான ஒரு சின்ன ஒரு பதிவு கொடுத்துருந்தார். நல்லா இருந்தது அது. இலவசம் அப்படிங்கிறது இலவசம் அல்ல. இந்த உலகத்தில் எதுவுமே ஃப்ரீ கிடையாது. அன்லஸ் உங்களோட உண்மையான அன்புக்குரியவங்கள், உங்கள் அம்மா, அப்பா, நண்பர்கள், தம்பி, தங்கை, இவங்க மாதிரி உண்மையான அன்புக்குரியவங்கள் கொடுக்கறத தவிர மற்ற எதுவுமே ஃப்ரீ கிடையாது. ஓகே, எல்லாமே ஒரு பலன் எதிர்பார்த்து கொடுக்கறது தான். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஃப்ரீயாக வாங்குறது மூலமாக, ஓகே, அது உங்களுக்கு எதிரான, உங்களுக்கு பிடிக்காத ஒரு நன்றி கடனை எதிர்பார்த்து அது வரலாம் உங்கள்கிட்ட. ஓகே, நீங்கள் இது மூலமாக அவங்களுக்கு தவறான வழியில் நன்றி கடன் படலாம், தவறான வழியில் நீங்கள் அவங்களுக்கு அடிமை கூட படலாம். ஓகே, இப்படி பல விஷயங்கள் உலகத்தில் நடந்திருக்கு. அமெரிக்கா வந்து நிறைய பேர் அடிமைகளாக தன்னோட நாட்டோட வளர்ச்சி கொண்டு வந்தாங்க, நாட்டில் உழைக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்தது என்னென்னா அந்த ஃப்ரீ மணி. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஃப்ரீ மணியை கொடுத்து அவங்கள வந்து அடிமைகளாக கொண்டு வந்தாங்க. அந்த நாட்டில் உள்ள சிறந்த வளங்களை வந்து எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. பல நாடுகள், இது அமெரிக்கான்னு நான் தனியாக சொல்ல விரும்பலை, பல நாடுகள், அதாவது யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் அது பண்ணாங்க. எப்போவுமே ஒரு ஃப்ரீ அப்படிங்கிறது அது வந்து அதுக்கான விலையை கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா நல்லா யோசிச்சு பாருங்கள். அதாவது ஒரு விஷயம் ஃப்ரீயாக அவங்கள்ட்ட வரும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் ஏமாற்றப்படுறீங்க. நீங்கள் வந்து ஒன்று உங்களுக்கு ஒன்று வந்து இலவசமாக வர்ற விஷயம் வந்து பிச்சையாக வரலாம். இன்னொன்று உங்கள்கிட்ட ஒரு பலனை எதிர்பார்த்து வரலாம். நீங்கள் ஒருத்தர் தர்மம் செய்கிறாரு அப்படின்னு சொன்னாலே அதுவே கூட அவர் ஒரு காரணத்துக்காக தான் அந்த தர்மத்தை செய்வார். தன்னோட பாவத்தை கழிக்கிறதுக்காகவும், உன்னோட பிளாக் மணியை வந்து சரி பண்ணுறதுக்காகவும் வரலாம். இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து மனது ஓப்பனான மனசில் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தர்மம் செய்கிறவங்க மிக மிக குறைவு, மிக மிக குறைவு. இல்லைன்னு சொல்லலை, பட் இருக்கிறாங்க. சில இப்போ எனக்கு பில் கேட்ஸ் அந்த மாதிரி அவங்க பண்ணுற மெலிண்டா ஃபவுண்டேஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தன்னோட ஒரு மன நிம்மதிக்காகவும் தன்னோட பணத்தை வந்து நிறைய தான் நிறைய சம்பாதிச்சிட்டேன், இதுக்கு மேலே நான் வந்து பண்ணக்கூடாதுன்னு செய்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல, very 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 minimal percentage. அவங்கள தவிர மற்ற எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து தான் உங்கள்கிட்ட உங்களுக்கு செய்யக்கூடியதோ இந்த சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய ஃப்ரீயையோ அவங்க செய்கிறாங்க. ஓகே, ஸோ ஒரு விஷயம் இலவசம் அப்படின்னாலே ஸ்டாப், திங்க், இது இலவசமா இல்லையா அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்க. வெறுத்து ஒதுக்குங்க. நீங்கள் அதை நீங்கள் வந்து பேரண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் அதுதான். ஃப்ரீயாக வருதா, don't accept it. ஏன்னா அது உங்கள்கிட்ட ஒரு பலனை எதிர்பார்த்து தான் வரும் அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஓகே, cashforvote இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் அது ஒன்று. இது இந்தியாவில் மட்டும் கிடையாது, பல நாடுகளில் இந்த விஷயம் இருந்திருக்கு. வேற வித ஃபார்ம்ஸில் இருந்திருக்கு அது. இந்தியாவில் வந்து இது அதிகமாக இருக்குது. வந்து அது வந்து சிலவங்க தமிழ்நாட்டில் இருந்து வந்ததுன்னு கூட சொல்லுவாங்க. கேஷ் ஃபார் ஓட்டுங்கிற கான்செப்ட் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லா ஸ்டேட்லேயுமே இருந்திருக்கு. கேஷ் ஃபார் ஓட் ஒரு ஃபேவர் எதிர்பார்த்து. ஓகே, மக்கள் வந்து நாளைக்கு 2000 ரூபா பணம் கொடுக்குறேன், ரேஷன் கார்டு மூலமாக 2000 ரூபா பணம் போடுறேன், ஃபார்மர்ஸ்க்கு 6000 ரூபா பணம் போடுறேன், உங்கள்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று எதிர்பார்த்து தான் அந்த விஷயம் வருது. நிச்சயமாக அது ஃப்ரீயாக கிடையவே கிடையாது. வெறுத்து ஒதுக்குங்க. ஏன்னா உங்களுக்கு தர வேண்டியது வந்து ஃப்ரீ வந்து ஃப்ரீயே கிடையாது. அந்த விஷயம் வந்து உங்களை வந்து மிகப்பெரிய தண்டனைக்கும் மிகப்பெரிய நன்றி கடனுக்கும் உட்படுத்தும். எப்போ despise the free lunch. எது ஃப்ரீயாக கிடைக்குதோ அதை இகழ்ந்து தூர எறிங்க. உங்களோட தன்மானம் அங்கே அந்த இடத்துல காக்கப்படுது. நீங்கள் தவறான முறையில் யாருக்கும் நன்றி கடன் பட்டவங்களாக இருக்க மாட்டீங்க. இது power கேம்ஸ்லேயும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது. ஏன்னா உங்களோட ஆஃபீஸ்லேயோ உங்கள் சர்க்கம்ஸ்டான்ஸ்லேயோ சொசைட்டிலேயோ ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து உங்களோட பவரை வந்து கம்மி பண்ணுறதுக்கு, சப்ரஸ் பண்ணுறதுக்கு தான் அது உதவும் ஆப்போனண்ட்டுக்கு. ஓகே, ஸோ இந்த வீடியோ பாருங்கள். எம்ஆர் ராதாவோட வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு ஃப்ரெண்டு ஒன்று அனுப்பியிருந்தார். இந்த நேரத்தில் கரெக்டாக அதுக்கு பிச்சாக இருந்தது.
நாங்க உருப்பலான்னு தான் தோணுது.
ஏண்டா எனக்கு ஓட்டு போட்டு நீங்க என்னடா கட்டுப்பிட்டிய?
நான் ஜெயிச்சா குளத்தை வெட்டுறான், குட்டையா கட்டுறான், மடுவை தூக்குறான், மதலை கட்டுறான்னு சென்னிய செஞ்சியா?
ஆமா, இப்போ தான்டா சொல்றேன், நான் சொன்னது உண்மைதான். அந்த மாதிரி சொன்ன உடனே நீங்க எல்லாம் ஓட்டு போட்டீங்களா?
ஏன் நாங்க ஓட்டு போடாம தான் ஜெயிச்சே நீ?
ஏல, நாளைக்கு 10 10 ரூபா கொடுத்தாதான் ஓட்டு போடுவோம்னு அடம் பிடிச்சி என்கிட்ட பணம் வாங்கிட்டாங்க ஓட்டு போட்டீங்க. கணக்கு தீர்ந்து போச்சு.
எப்படி
ஏல, நீங்க போட்ட ஓட்டுக்கு தான் என்கிட்ட அப்பயே பணத்தை வாங்கிட்டீங்களாடா. அப்புறமேல அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு இன்னும் ரைட்ஸ் இருக்கு.
அடங்க ஒப்புறானே ஒப்பந்தம், நீ ரைட்டு பேசுற.
அதானே?
உங்களுக்கு சேவை செய்ய தானடா நான் வந்திருக்கேன்னு நீ சென்னியா இல்லையா?
ஆமாண்டா, சேவை செய்யதான் வந்தேன். படுபாவிங்களா செலவு பண்ண வச்சுட்டீங்களாடா. ஏண்டா கிணத்துல போட்டுட்டு கடல்லையா தேற முடியும்? ஏதோ ஆன செலவுக்கு வட்டி தேடுற மாதிரி அதுல இதுல கொஞ்சம் பீராஞ்சி வச்சுக்கிறோம். இது தப்பா?
அப்படி வா, ஊரே உன்ன ஊழல் ஆசாமி சொல்றது வாஸ்தவம் தான் ஒத்துக்கிட்ட பத்தியாப்பா?
ஏடா, ஊழல் ஆரம்பிச்சத நீங்க தானடா.
எப்படி?
எப்படி அப்படியே கொமட்ல குத்துவேன். ஏன்டா டேய், 5 தலைமுறையினுடைய தலையெழுத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய விலையெல்லாம் மதிப்புள்ள ஓட்டுரிமையை கேவலம் 10 ரூபாய்க்கு வித்து ஊழல ஆரம்பிச்சு வச்ச புண்ணியவானே நீங்க தானடா.
ஒரு நல்ல பாலிட்டிஷியன் கூட நீங்கள் காசு கொடுத்து கொடுத்து நீங்கள் அது மூலமாக ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சிட்டா வந்து அவர் நல்லது பண்ணணும்னு நினைக்க அவருக்கு ஆப்ளிகேஷன் அவங்க உங்களுக்கு செய்யணும். நீங்கள் வந்து அவரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லது பண்ணும், அதுதான் அவர் கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன். ஆனால் உங்கள்கிட்ட பணம் கொடுத்துட்டாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டோன்னா அந்த பணத்துக்கு தான் அவர் ஓட்டு போட்டிருக்காரு, வேற என்ன ரிட்டர்ன் கொடுக்கணும்? அந்த அரசியல்வாதி செய்கிறது எந்த தவறுமே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் செஞ்சது தான் தவறு. இந்த விஷயத்தை வந்து நான் வந்து ரீசெண்டாக சீமான் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறார் சில விஷயங்களில். பல அரசியல்வாதிகள், நல்ல அரசியல்வாதிகள் சொல்கிறத கேட்டிருக்கேன். பி சிதம்பரம் பற்றி சொல்கிறத பற்றி கேட்டிருக்கேன். நிறைய அரசியல்வாதிகள், என்னுடைய அரசியல் பிடித்த தலைவர்கள் நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஃப்ரீயாக சொல்லக்கூடிய விஷயங்களை பற்றி இந்த எம்ஆர் ராதா வீடியோ வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருக்கு. நீங்கள் வந்து இதை நிச்சயமாக தவிருங்க. உங்களோட நண்பர்களுக்கு இதை சொல்லுங்கள். Despise the free lunch, despise the free lunch. Cash for vote is the very bad bad thing in the current scenario. வெறுத்து ஒதுக்குங்கள், இலவசத்தை வெறுத்து ஒதுக்குங்கள். இலவசம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அது உங்களோட தன்மானத்தை குறைக்கக்கூடியது, உங்களுடைய சக்தியையும் உங்களுடைய பவரையும் கம்மி பண்ணக்கூடியது. அது நமக்கு வேண்டவே வேண்டாம். Okay, thank you and see you in the next video. Bye.